இன்றைக்கு பெருமளவு நம்முடைய பிரச்சாரத்தின் காரணத்தினால் மௌலுது மீலாதெல்லாம் குறைஞ்சிருக்குது. இன்னைக்கு உள்ள நிலை திருப்பூர் மாவட்டத்துல மீலாது விழா ஊர்வலத்துக்கு வரவழைப்பதற்கு ஸ்பெஷல் ஆஃபர்லாம் போட்டிருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் மீலாது விழாவுக்கு ஊர்வலத்துக்கு வருவீங்களோ அவங்க குடும்ப பேரையெல்லாம் போட்டுருவோம். போட்டு குலுக்கல் ஷீட்ல உம்ரா பயணத்துக்கு கூட்டு போவோம். எது மீலாது விழாவுக்கு வந்தா உம்ரா பயணம், மீலாது விழாவுக்கு வந்தா ஸ்மார்ட் டிவி, இப்படி ஆரம்பிச்சிருச்சு இப்போ. காரணம் என்ன? நம்முடைய பிரச்சாரத்தின் காரணத்தினால மக்கள் பெருமளவு அதன் வரத்து குறைந்து இருக்கிறது. ஆனா டோட்டலா அழிஞ்சிருச்சுன்னு சொல்ல இயலாது. நம்ம ஊர்ல இன்றைக்கும் அது நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. பல ஊர்களை இன்றைக்கும் அவைகள் அது போன்ற அனாச்சாரங்கள் நடைபெறத்தான் செய்கிறது. முன்னால ரொம்ப படவ படமா யானையில போய் கொண்டிருந்தது, இன்னைக்கு ஒரு ஆட்டோல போகுது. ஆனா நடக்குது இல்ல. அதை ஒழிப்பதற்கு, அந்த அனாச்சாரங்கள்ல உள்ள மக்களை மீட்டெடுப்பதற்கு நாம் என்ன செய்தோம்? எந்த அளவுக்கு மக்களை போய் சந்திச்சோம், அவரிடத்துல இது தவறு, இது மார்க்கத்தில் இல்லாதது என்பதை விளக்கினோம், புரிய வைத்தோம். அது நம்முடைய கடமை. அதை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டு என்னுடைய முதல் உரையை நிறைவு.